ஹிஜ்ரி ஆறில் பனி முஸ்தலக் என்ற போர் நடந்த சமயம் பயணத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் கூட போயிருந்தாங்க. போர் முடிந்து திரும்பும்போது ஒரு இடத்தில் தங்குறாங்க. விடிவதற்கு முன்பே அனைவரும் தன் தேவைகளை முடித்துவிட்டு கிளம்ப தயாராகிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தன் சுய தேவைக்காக வெளியே போகும்போது கழுத்து மாலை விழுந்துருது. அதை நீண்ட நேரம் தேடும்போது பயணக்கூட்டம் அவர்களை விட்டுட்டு போயிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு தனியாக ஒட்டகத்தொட்டி ஒன்று இருந்திருக்கு. அதில் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள் அப்படின்னு நினச்சி சஹாபாக்கள் அதை எடுத்து ஒட்டகத்தில் வச்சுருவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சின்ன வயதாக இருக்கிறதுனால உடல் மெலிந்து இருப்பாங்க. அதனால் ஒட்டகத்தொட்டியை எடுத்து சஹாபாக்களுக்கு வெயிட் இல்லாமல் இருந்திருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க நினைக்கிறாங்க, நம்மளை காணமே என்று தெரிந்தால் அவங்க என்னை தேடி இங்கே வருவாங்க, நம்ம வேறு இடத்திற்கு போயிட்டா நமக்கும் சிரமமாயிரும் அவங்களுக்கும் சிரமமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போர்வையை போத்தி படுத்து தூங்கிடுறாங்க. இந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போவுமே ஒரு இடத்தில் தங்கி புறப்பட்ட பின் ஒருவரை நியமித்து கூட்டத்தினர் விட்டு சென்றதை எடுத்துட்டு வருவதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. இங்கு நபி அவர்கள் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அவர்களை இதற்காக நியமிச்சிருந்தாங்க. அவர் அடுத்த நாள் காலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை தூரத்திலிருந்து பார்த்து அடையாளம் கண்டு கொள்கிறாரு. அவர் ஏற்கனவே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பர்தாவுடைய சட்டம் இறங்குவதற்கு முன்பே பார்த்திருக்கிறாரு. அவர் பெரும் சப்தத்தோடு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சப்தம் கேட்டவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தூக்கத்திலிருந்து விழிச்சிடுறாங்க. விழித்ததும் தன் முகத்தை மறைத்து கொள்கிறாங்க. சஃப்வான் ரலியல்லாஹு அவர்கள் தன் ஒட்டகத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பக்கத்தில் கொண்டு வராங்க. அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க ஏறியதும் சஃப்வான் ரலியல்லாஹு அவர்கள் பயணக்கூட்டம் இருக்கும் இடம் வரை ஒட்டகத்தின் கயிற்றை பிடித்து கொண்டே நடந்து வராங்க. இந்த நிகழ்வு முனாஃபிக்குகளின் தலைவன் அப்துல்லா இப்னு உபைவுக்கு தெரிய வருது. அச்சம்பவத்தை அவன் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை சஃப்வான் ரலியல்லாஹு அவர்களுடன் சம்பந்தப்படுத்தி பேச ஆரம்பிக்கிறான். அதற்கு உதவியாக ஹஸ்ஸான் ரலியல்லாஹு மற்றும் மிஸ்தக் ரலியல்லாஹு அவர்களையும் பெண்களில் ஹம்னா ரலியல்லாஹு அவர்களை கொண்டு மக்கள் மத்தியில் புரளிய கிளப்புறான். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த செய்தி மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பெரும் சஹாபாக்களுக்கும் முஃமின்களுக்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் பெரும் கவலையாக இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க பயணத்தில் இருந்து திரும்பி வந்ததும் முடியாமல் இருந்திருக்காங்க. முனாஃபிக்குகளின் இந்த புரளியின் செய்தி கொஞ்சம் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு தெரியலை. புகாரியில் அறிவிப்பில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூறுகிறார்கள், நான் அந்த பயணத்தில் இருந்து திரும்பி வந்த பின்பு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டேன். உடல்நிலை சரியில்லாமல் போனதற்கு காரணம் நபி அவர்கள் இதற்கு முன்பு என்னிடம் எப்படி மென்மையாக பிரியத்துடன் இருந்தது போல் இப்போது இல்லாமல் இருந்தார்கள். வீட்டிற்கு வந்தால் சலாம் சொல்வார்கள், பிறகு எப்படி உள்ளாய் என கேட்பார்கள், பிறகு சென்று விடுவார்கள். இதுவே எனக்கு பெரும் கவலையாக இருந்தது. அதன் பிறகு ஒரு நாள் என்னுடைய சுய தேவைக்காக மிஸ்தஹ் ரலியல்லாஹு அவர்களின் தாயார் உம்மு மிஸ்தஹ் ரலியல்லாஹு அவர்களை என்னுடன் அழைத்து கொண்டு சென்றேன். சுய தேவையை முடித்து கொண்டு திரும்பி வரும்பொழுது உம்மு மிஸ்தஹ் ரலியல்லாஹு அவர்கள் தாம் போர்த்தி இருந்த பெரிய போர்வைகளில் கால் மாட்டி விழப்போனார்கள். அப்போது மிஸ்தஹ் அழிந்து போகட்டும் என சாப வார்த்தையை சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு தாய் தனது மகன் மிஸ்தஹ் அழிந்து போகட்டும் என்கிறாரே. நான் திரும்ப அவர்களிடத்தில் கூறினேன், நீங்கள் பத்ரு போரில் கலந்து கொண்ட ஒரு நல்ல மனிதரை குறை கூறுகிறீர்கள். உடனே உம்மு மிஸ்தஹ் ரலியல்லாஹு அவர்கள், எனது மகன் என்ன சொல்லிக்கொண்டு அலைகின்றான் என உனக்கு தெரியாதா என்றார்கள். எனக்கு தெரியாது என்று சொன்னவுடன் நடந்த முழு விவரத்தையும் கூறினார்கள். இதை கேட்டவுடன் எனது நோய் இரு மடங்காகிவிட்டது. நான் வீட்டிற்கு வந்த பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. அவங்க கிட்ட எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு என் தாய் தந்தையிடம் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தி கொண்டேன். என் தாய் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. அன்று முழுவதும் நான் அழுது கொண்டே இருந்தேன். நான் அழுது அழுது எனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ என்று என் பெற்றோர்கள் பயந்தாங்க. என் பக்கத்தில் என் பெற்றோர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அங்கு வந்து எனது அருகில் அமர்ந்தாங்க. இந்த புரளி ஆரம்பமானதிலிருந்து இதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனது அருகில் இவ்வாறு அமர்ந்ததே இல்லை. பிறகு சுருக்கமான ஒரு குத்பா செஞ்சாங்க. ஷஹாதத் கலிமா ஓதி சொன்னாங்க, ஐஷாவே, உன்னை பற்றி இவ்வாறு கூறப்படுகிறது. நீ இந்த விஷயத்திலிருந்து நீங்கியவளாக இருந்தால் அல்லாவும் கண்டிப்பாக நீ இந்த குற்றத்திலிருந்து நீங்கியவள் என வஹி போன்றவை மூலம் பகிரங்கமாக அறிவிப்பு செய்து விடுவான். அல்லது ஒருவேளை இந்த தவறு உன்னிடத்தில் உண்மையாக நடந்திருந்தால் அல்லாவிடத்தில் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள். ஏன்னா அல்லாஹ் தாலா அடியான் தனது பாவத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாவிடத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இதை கேட்டவுடன் எனது அழுகை முழுமையாக நின்று கண்கள் காய்ந்து விட்டது. அப்போ நான் சொன்னேன், அல்லாவின் மீது சத்தியமாக நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை. நான் என்னிடத்தில் அழகிய பொறுமையை தேர்ந்தெடுத்து கொள்கின்றேன். அல்லாஹு தாலா நிச்சயம் எனக்கு உதவி செய்வான் என்று கூறி தன் படுக்கைக்கு போயிடுறாங்க. அல்லாவின் புறத்திலிருந்து நான் பரிசுத்தமானவள் என்று கண்டிப்பாக பதில் வரும் என எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் குர்ஆன் வசனங்களின் வடிவில் கியாமத் நாள் வரை ஓதப்படக்கூடியவையாக இருக்கும் என கற்பனையில் கூட நினைக்கல. நபி அவர்கள் மற்றும் எனது பெற்றோர்கள் பேசிவிட்டு வந்த சபையிலிருந்து இன்னும் எழுந்து போகல. அதற்குள்ள நபி அவர்கள், ஐஷாவே, உனக்கு சுப செய்தி உண்டாகட்டும், அல்லாஹு தாலா உன் மீது தவறு இல்லை என்பதை நிரூபித்து விட்டான் என்று சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த விஷயத்தில் அல்லாவை தவிர வேறு எவரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அல்லாஹு தாலாவே என்னை குற்றத்திலிருந்து நீக்கினான், அவனுக்கே நான் நன்றி செலுத்துகிறேன் என்று ஐஷா ரலியல்லாஹு அவங்க கூறி அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி செலுத்துகிறாங்க.
சூரா அந்நூரில் பதினோராம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரை பத்து வசனங்கள் இட்டுக்கட்டுதலின் சம்பந்தமாக முழுமையாக அல்லாஹ் தஆலா இரு இறக்கி வைக்கிறான். நபி அவர்கள் அதன் பிறகு இட்டுக்கட்டுதலில் ஈடுபட்ட ஆண்களில் இருவர் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்களையும் மிஸ்தகர் ரலியல்லாஹு அவங்களையும் பெண்களில் ஹம்னா ரலியல்லாஹு ஆகிய மூவருக்கும் எண்பது கசடிகள் கொடுக்குறாங்க. அதன் பிறகு இந்த முஃமின்கள் தௌபா செய்து விடுறாங்க. இந்த இட்டுக்கட்டுதலை ஆரம்பமாக உருவாக்கிய முனாஃபிக்குகளின் தலைவன் அப்துல்லா இப்னு உபைக்கு நூற்றி அறுபது கசடிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்குறாங்க.